Audio.
Hi students, welcome to our academy. Today நம்ம இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னா, எல்லாருமே பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப ப்ரிப்பேர் ஆகிட்டே இருப்பீங்க. கிட்டத்தட்ட நியர்லி ஒரு டென் டேஸ் கிட்ட தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி டைம்ல நம்ம என்ன எதை மட்டும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம்னா, ஜிஎஸ், அதுக்கப்புறம் தமிழ், அதாவது இங்கிலீஷ், இந்த லாங்குவேஜ்லாம் ஓரளவுக்கு படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆப்டிடியூட் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதையும் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க, ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. நிறைய சம்ஸ், லாட் ஆஃப் சம்ஸ் போட்டு பாருங்க. கடைசி இருக்கக்கூடிய ஒரு பத்து பதினஞ்சு நாள்களை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய பேர் படிக்காம இருப்பீங்க. கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா எப்பவுமே நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கடைசி நேரங்கள் தான் படிப்போம். ஏன்னா மீதி எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்போம், கடைசி நேரங்கள் தான் கரண்ட் அஃபேர்ஸை படிப்போம். அப்போ அந்த கரண்ட் அஃபேர்ஸையும் நம்ம வந்து என்ன எப்படி படிக்கலாம்னா செலக்டடாக படிக்கலாம். எல்லாத்தையும் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு புக்கு, இவ்வளோ பெரிய புக் அளவு கூட கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நடந்த நிகழ்வுகளை வந்து படிக்கிறோம்னா அப்போ எவ்வளோ பெரிய எவ்வளோ ஃபேக்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அப்போ அந்த அளவுக்கு நம்ம படிக்காம படிக்கலாம். அந்த அளவுக்கு படிக்கிறதை விட நம்ம செலக்டடா ஒரு சில டாபிக்ஸ், இந்த டாபிக்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் இது வரைக்கும் வந்திருக்குது, இன்னும் இது வரைக்கும் கேட்கப்பட்ட கேள்விகள்ல கரண்ட் அஃபேர்ஸ்ல இந்த டாபிக்ஸ்ல இருந்து தான் வந்திருக்குது அப்படி செலக்டடா நம்ம ஒரு சில டாபிக்ஸ்க்கு வீடியோ போட போறோம். அதுல நம்ம இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணது பாத்தீங்கன்னா அவார்ட்ஸ். அதாவது இந்த ஒரு வருடத்திற்கு இந்த எக்ஸாமுக்கு முன்னாடி தமிழக அரசு சார்பாகவும் இந்திய அரசு சார்பாகவும் வேர்ல்டு லெவல்லையும் கொடுக்கப்பட்ட மிக முக்கிய எல்லா அவார்ட்ஸ் நம்ம பார்க்க போறதுல மிக முக்கிய செலக்டட் அவார்ட்ஸ் மட்டும் நம்ம பார்க்க போறோம். ஓகே, அப்போ இதுக்கு முன்னாடி TNPSC ல என்னென்ன அவார்ட்ஸ் எல்லாம் எப்படி எப்படிலாம் கேட்டிருக்காங்கன்னா, அதிகமாக கேட்கக்கூடிய அவார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல தான் அந்த நோபல் பிரைஸ் அந்த மாதிரி முக்கியமான அவார்ட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க. இப்போ கேட்கறாங்க, கேட்கிற கேட்கறாங்க சொல்லுதா கேட்கறாங்க. ஆனா இப்போ அதிகமா எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, தமிழ்நாடு சம்பந்தமா நிறைய அவார்ட்ஸ் இருக்குது. தமிழ்நாடுடைய தலைவர்கள் சம்பந்தமா, தமிழ்நாடு இலக்கிய தலைவர்கள் சம்பந்தமா பெயரிடக்கூடிய ஒரு சில அவார்ட்ஸ் இருக்குது. அந்த அவார்ட்ஸ் வந்து ரீசெண்ட் ரெண்டு அதிகமா கேட்டிருக்கிறாங்க. அப்போ நம்ம அதுவும் பார்க்க போறோம். அதுலயும் முக்கியமான ஒரு சில டாபிக் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் வேர்ல்டு லெவல்லையும் இந்தியா லெவல்லையும் கொடுக்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சில அவார்ட்ஸையும் நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் அவார்டு பாருங்க. எப்பவுமே நமக்கு சாகித்ய அகாடமி அவார்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு தமிழ் புக்லையும் ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி தமிழ் தமிழ்ல இருந்து யாரெல்லாம் வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு தமிழ் புக்கிலேயே நிறைய கிட்டத்தட்ட பத்து டு பதினஞ்சு சாகித்ய அகாடமி அவார்டு, அதுக்கப்புறம் அதோடைய புக்கு நேமு, அதோடைய ஆத்தர் நேம் கொடுத்துருப்பாங்க. நம்மளோட வீடியோலாம் ஷார்ட்கட் வீடியோலாம் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கான ஒரு சாகித்ய அகாடமி விருது தமிழ் மொழியில், அதுதான் முக்கியம். நம்ம நிறைய மொழிக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுப்பாங்க. தமிழ் மொழியில் அம்பை சி எஸ் லட்சுமி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. என்ன புக்கு அப்படி பார்த்தீங்கன்னா, சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை. சிவப்பு கழுத்துடன் பச்சை பறவை, இதுதான் அந்த புக்கோட நேமு. ஆத்தர் யாரு? அம்பை சி எஸ் லட்சுமி. அப்போ நமக்கு எது கேட்கலாம் அப்படி பாத்தீங்கன்னா, இது தமிழ் மொழியில் வழங்கப்பட்டது. ஆத்தர் நேமும் கேட்கலாம், சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை, சரி பச்சை பறவை இந்த புக்கோட நேமும் கேட்கலாம். அல்லது இந்த புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் அஃபேர்ஸாவும் ஜென்ரலா கூட கேட்கலாம். அப்போ கேட்பதற்கு பல வழிகள் இருக்குது. இப்படிதான் கேட்கணுங்கிறது வந்து ஒரு அவசியம் கிடையாது, எப்படினாலும் கேட்கலாம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அம்பை சி எஸ் லட்சுமி, சிவப்பு கழுத்துடன் பச்சை பறவை. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நிறைய விஷயங்கள் படிக்கிறதுனால ஏதாவது சின்னதா ஏதாவது ரிமெம்பர் வச்சுக்கோங்க. அம்பை, அம்பாசமுத்திரம், அம்பாசமுத்திரம் எங்க இருக்குது? திருநெல்வேலி மாவட்டங்கள்ல இருக்குது. அப்போ அங்க நிறைய பறவைகள் வரும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு லிங்கிங்கோட படிச்சுக்கோங்க, ஓரளவுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, நம்ம எல்லாத்தையும் நம்ம லிங்க் பண்ண முடியாது, ஒரு சில விஷயம் லிங்க் பண்ணலாம். Okay, next அடுத்து பாருங்க, பால சாகித்ய புரஸ்கார் அவார்டு. ஓகே, ஆல்ரெடி சாகித்ய பார்த்து இது என்ன பால சாகித்ய புரஸ்கார் அவார்டு. அப்போ ஹிந்தியில பால அப்படிங்கிற வார்த்தையை பார்த்துக்கிறோம். அப்போ பாலங்கிறது என்ன மீனிங் பண்றாங்கன்னா சில்ட்ரன்ஸ் புக், அதாவது குழந்தைகள் இலக்கியத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அவார்டு தான் என்னது இந்த பால சாகித்ய புரஸ்கார் அவார்டு. என்னது, குழந்தை இலக்கியத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இது வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. ஓகேங்களா? குழந்தை இலக்கியத்துக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒன்பது வயதுல இருந்து பதினாறு வயதுக்குரிய பசங்க, சின்ன பசங்க வந்து எதை அதிகமா விரும்பி படிக்கிறாங்களோ அந்த செலக்டட் புக்ஸை மட்டும்தான் இந்த இதுக்கு அவார்டு கொடுக்குறாங்க. ஓகே, தமிழ்ல இந்த புக்கை அவார்டு எழுதுறாங்க யாரு பார்த்தீங்கன்னா எம் முருகேசன். அந்த புக்கோட பேரு அம்மாவுக்கு மகள் சொன்ன உலகின் முதல் கதை. பாருங்க, அம்மாவுக்கு மகள் சொன்ன உலகின் முதல் கதை. அப்ப நம்ம இதுல இருந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், முருகேசன் எப்படி லிங்க் பண்ணிக்கலாம்? முருகன் முருகேசன். முருகன் என்ன சொல்லுவாரு? முருகன் அவங்க அம்மா கிட்டையும் ஔவையார் கிட்டையும் பாட்டி ஔவையார் கிட்டையும் நிறைய கொஸ்டினா கேட்டுட்டு இருப்பாங்களா? அப்போ முருகன் வந்து சுட்டித்தனமா நிறைய அவங்க அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் நிறைய வந்து கதைகளா கேட்டுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இங்க அம்மாவுக்கு மகள் சொன்ன உலகின் முதல் கதை, அதுதான் இங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்மா மகள் உலகின் சொன்ன முதல் கதை எழுதியவர் யாருன்னா முருகேசன். இது இந்த அம்மா மகள் அப்படின்னாலும் நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? பால சாகித்ய புரஸ்கார் அவார்டு. எதுக்காக? குழந்தைகள் இலக்கியத்துக்காக மட்டுமே. நெக்ஸ்ட் காமராஜர் விருது. ஓகே, இந்த காமராஜர் விருது, திருவள்ளுவர் விருது, இந்த மாதிரி நிறைய விருதுகள் தமிழ்நாட்டுடைய தலைவர்களையும் தமிழ்நாட்டுடைய பழங்கால தலைவர்களையும் நேமை வச்சு அவார்டு கொடுக்கப்படுகிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா காமராஜர் நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர், காங்கிரஸ் உடைய சேர்ந்த நபர், அவருடைய பெயர்ல இந்த தமிழ்நாட்டில் விருதுகள் வழங்கப்பட்டிருக்குது. இதுதான் ஸ்டாலின், அதாவது சிஎம் அவர்கள் தான் வந்து வழங்கிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த அவார்டை இந்த வருஷம் கொடுத்தது யார் கொடுத்திருக்காங்க அப்படின்னா குமரி ஆனந்தன். ஓகே, இப்ப யார் இந்த குமரி ஆனந்தன்? இந்த குமரி ஆனந்தையும் காமராஜர் விருதையும் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, யார் இந்த குமரி ஆனந்தர்னா இவரும் காங்கிரஸ் கட்சி சேர்ந்தவர் தான். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் இவர் குமரி ஆனந்தன். வேற எப்படி இவர் ஞாபகம் வச்சுக்கிறாங்கன்னா, இவர் தான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்களா, அதாவது நம்ம நம்ம மாநிலத்தில் பிஜேபி தலைவராக இருந்தாங்க, இப்போ வந்து தெலுங்கானாவும் பாண்டிச்சேரி மாநிலத்துடைய ஆளுநராக இருக்காங்கல்ல, அவங்களுடைய அப்பா தான் யார்? குமரி ஆனந்தன். பாருங்க, அவங்க பிஜேபி கட்சி, இவங்க வந்து காங்கிரஸ் கட்சி, இவங்க அப்படிதான். ஓகேங்களா? அப்போ குமரி ஆனந்தன் தமிழிசை சவுந்தரராஜனுடைய அப்பா அவர் தான் இந்த குமரி ஆனந்தன். இவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், காமராஜரும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அப்போ காங்கிரஸ் கட்சி சார்ந்த ஒரு நபருக்கு தான் இந்த காமராஜர் விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாருன்னா குமரி ஆனந்தன், முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர், தமிழிசை சவுந்தரராஜனுடைய அப்பா. ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் திருவள்ளுவர் விருது. ஓகே, திருவள்ளுவர் விருது, திருவள்ளுவர் அதாவது ஏதாவது திருவள்ளுவர் சம்பந்தமா ஏதாவது ஒரு சில விஷயங்கள் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. இந்த வருடம் யாருக்கு வழங்கிருக்கா வழங்கியிருக்காங்கன்னா எம் மீனாட்சி சுந்தரம். இவங்க என்ன பண்ணாங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு நிறைய சின்ன சின்ன பொருட்களை வச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா திருவள்ளுவர் சிலையை வந்து செஞ்சிருந்தாங்க. அதனால இந்த வருடம் திருவள்ளுவர் விருது யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது? மீனாட்சி சுந்தரம். திருவள்ளுவர் மீனாட்சி ஞாபகம் வச்சுக்கோங்க. திருவள்ளுவர் மீனாட்சி அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஔவையார் விருது. ஓகே, இதுவும் அதே மாதிரி தான். தமிழ்நாட்டில் இலக்கியங்கள் சம்பந்தமாக நிறைய எழுதக்கூடிய நபர்களுக்கு ஔவையார் விருது வழங்கப்படுகிறது. யாருக்கு இந்த வருடம் வழங்கப்படுகிறது? கிரிஜா குமார் பாபு. ஔவையார் விருது கிரிஜா குமார் பாபு. ஒரு சில விஷயங்கள் எப்படியாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில விஷயங்கள் ஷார்ட்கட் இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கு ஏதாவது ஷார்ட்கட் ஞாபகம் வைக்கிற மாதிரி தான் இருக்கலாம், அதை திங்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐசிசி அவார்டு. பாருங்க, தமிழ்நாடு சம்பந்தமான விருதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். தமிழ்நாடு சம்பந்தமான விருது பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போறது பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்தியா சம்பந்தமாக, இந்தியாவின் இந்தியா அல்லது உலக அளவில் கிரிக்கெட்லயோ அல்லது வேற ஏதாவது ஃபீல்ட்லயோ கொடுக்கப்பட்ட அவார்ட்ஸ் தான் ஐசிசி அவார்டு. நமக்கு ஐசிசி அப்படின்னு வார்த்தையை பார்த்த உடனே என்னதான் ஞாபகம் வரும்? கண்டிப்பா கிரிக்கெட் தான் ஞாபகம் வரும். இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில், அந்த இதுதான் ஃபுல் ஃபார்ம் ஐசிசி. அப்போ ஐசிசி சம்பந்தமாக விருது ஒவ்வொரு விருது வழங்கப்படும். அது ஆண்கள் பிரிவுக்கு சம்பந்தமாகவும் பெண்கள் பிரிவு சம்பந்தமாக வழங்கப்படும். இந்த தடவை பெண்கள் பிரிவுல இந்தியா, ஓகேவா, இந்திய டீமுடைய ஒரு நம்பர் தான். ஓகேவா, இந்தியாவுடைய ஒரு உமன் கிரிக்கெட் பிளேயர் தான் யாரு? ஸ்மிருதி மந்தனா. ஓகேவா, சிறந்த கிரிக்கெட் பிளேயர் தமிழ்நாடு, அதாவது இந்தியாவுல கிரிக்கெட் பிளேயர், உமன்ஸ் கிரிக்கெட் பிளேயரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாராவது கிரிக்கெட் பிளேயர் ஒண்ணு வந்து நமக்கு தெரியும் இந்தியாவுடைய உமன்ஸ் கிரிக்கெட் கேப்டன் யாரு? மித்தாலி ராஜ் அவங்க. இன்னொருத்தவங்க யாரு பாத்துக்கிட்டீங்கன்னா ஸ்மிருதி மந்தனா. ஓகே, இப்போ ஸ்மிருதி மந்தனா தான் இந்தியாவுல சாரி ஐசிசி அவார்டு பெண்கள் பிரிவுல இந்தியாவை சேர்ந்த ஒரு கிரிக்கெட் நபர் வந்து வாங்கியிருக்காங்க. மறந்துடக்கூடாது, ஸ்மிருதி மந்தனா. ஸ்போர்ட்ஸ்ல இருந்து கொஸ்டின் அதிகமா கேட்கிறாங்க, பாத்துக்கோங்க. Next Abel prize. Okay, நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏபல் பிரைஸ் எதுக்காக வழங்குவாங்கன்னா, ஓகே, நோபல் பிரைஸ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது என்ன ஏபல் பிரைஸ் அப்படின்னா, Nobel prize physics, chemistry, medical ஏகப்பட்ட ஃபீல்டு கொடுக்குறாங்க. ஆனா நோபல் பிரைஸ் மேக்ஸ் கொடுக்கவே மாட்டாங்க. உலக அளவில் நோபல் பிரைஸ் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நோபல் பிரைஸ் கிடையாது. அதனால மேக்ஸுக்கு மட்டும் வழங்கப்படக்கூடிய ஒரு அவார்டு அதுதான் பாத்தீங்கன்னா இந்த ஏபல் அவார்டு, ஏபல் பிரைஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வழங்கப்படுகிறது. எதுக்காக? மேக்ஸ், கணிதத்திற்காக வழங்கப்படுகிறது. மேக்ஸுக்காக. யார் மேக்ஸ் வந்து உலக அளவில் மேக்ஸ் ஏதாவது புதுசா இனோவேஷன் கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அவார்டு தான் என்னது? Maths award. Next Denis Pernell Sullivan. ஓகேங்களா, இவர் தான் வந்து இந்த ஏபிள் பிரைஸை வந்து வாங்கின ஒரு நபர், Denis Pernell Sullivan. Okay, next Man Booker International Prize. Okay, book அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. அப்போ மேன் புக்கர்னா உலக அளவுல லிட்ரேச்சர் சம்பந்தமாக, அதாவது புக்கு நாவல் எழுதுற சம்பந்தமாக வழங்கப்படக்கூடிய உலக அளவுல ரொம்ப ரொம்ப மதிப்பு மிக்கக்கூடிய ஒரு அவார்டு. நிறைய லாங்குவேஜ் சார், நிறைய லாங்குவேஜ் கிடையாது, இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல மட்டும் வழங்கக்கூடிய ஒரு அவார்டு தான் என்னது? இந்த மேன் புக்கர் இன்டர்நேஷனல் பிரைஸ். யாருக்கா இந்த தடவை கொடுத்துருக்காங்க அப்படி பாத்தீங்கன்னா கீதாஞ்சலி ஸ்ரீ. கீதாஞ்சலி ஸ்ரீ என்ன புக் எழுதிருக்கிறாங்க அப்படி பாருங்க, ரெட் சமாதி. ஓகேவா, ரெட் சமாதி. ஓகேவா, யாருக்கு? Geetanjali Shree Man Booker International Prize English லாங்குவேஜ்ல எழுதப்படக்கூடிய முக்கிய நாவல்களுக்கு வழங்கப்படுகிறது. யார் யாருக்கு வழங்கப்படுகிறது? கீதாஞ்சலி ஸ்ரீ, ரெட் சமாதி. புக்கோட நேம் இது வந்து புக்கு.
Next okay, Jnanpith award உனக்கே தெரியும். ஜனாபித் அவார்டு இந்தியாவில் கொடுக்கக்கூடிய லிட்ரேச்சருக்காக. பாருங்க, இந்தியாவில் லிட்ரேச்சருக்கு கொடுக்கக்கூடிய ரொம்ப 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 ஹையஸ்ட் அவார்டு இதுதான். ரொம்ப ஹையஸ்ட், மிக உயரிய விருது. ஃபார் எக்ஸாம்பிள் சிவிலியன், சாதாரண மக்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்தியாவில் மிக அதிக உயர உயர்ந்த உயர்ந்த ஒரு அவார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்க ஜனாபித் அவார்டு என்ன செய்யறாங்க, இந்தியாவில் இலக்கியத்திற்காக கொடுக்கப்படக்கூடிய அதிக ஒரு உயரமான ஒரு உயரிய விருது தான் என்ன சொல்றாங்க ஜனாபித் அவார்டு. எதுக்காக? இலக்கியம், literature, highest award in literature. அது ஞாபகம் வச்சுக்கணும். உயரிய விருது, ஹையஸ்ட் அவார்டு யாருக்காக கொடுத்துருக்காங்க அப்படி பார்த்துட்டீங்கன்னா யாருக்காக இந்த தடவை தாமோதர் பாக்க இங்க இருக்கு, தாமோதர் மௌசோ. ஓகே, இந்த தடவை தமிழ் இந்தியாவை சேர்ந்த ஒரு நபர் தாமோதர் மௌசோ. இந்தியன் சிட்டிசன்ஸ்க்கு மட்டும் தான் இது கொடுப்பாங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ்க்கு மட்டும்தான் இலக்கியத்தில் உயரிய விருது கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட நம்மளுடைய லாங்குவேஜஸ் இங்கிலீஷ் இன்க்ளூடிங் இங்கிலீஷ், இந்தியாவோட எயிட் சிட்டி இருக்கக்கூடிய எல்லா லாங்குவேஜஸ்க்கும் இந்த புக் கொடுப்பாங்க. ஓகேங்களா? முக்கிய முக்கியமானது இது பார்த்து வச்சுக்கோங்க. Next Order of the Druk Gyalpo. Okay, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா இந்த அவார்டு தான் ஏன் முக்கியம்னா இந்தியாவுடைய பிரசிடென்ட் சாரி இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் மோடி இந்த அவார்டு வாங்கியிருக்காரு. நமக்கு தெரியும் இந்தியாவுடைய மோடி பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் மோடி நிறைய கண்ட்ரிகளுக்கு பயணம் செய்கிறார். நமக்கே தெரியும் இந்தியா அவர் பிஎம் ஆனதுல இருந்து நிறைய கண்ட்ரிக்கு டூர் சுத்திக்கிட்டே தான் இருந்தார். இப்போ சுத்துனது மூலமாக நிறைய கண்ட்ரி கூட ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் இருக்குது. அதனால நிறைய கண்ட்ரி இவங்களுக்கு அவார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய இவருடைய பெயர்ல வந்து என்ன சொல்ல இவருக்காக அவார்டு கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி போன வருஷம் கரண்ட் அஃபேர்ஸ் நீங்க படிச்சீங்கன்னா சவுதி அரேபியா அவார்டு கொடுத்துருப்பாங்க, துபாய் அவார்டு கொடுத்துருப்பாங்க, யூஏஇ, இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் லாட் ஆஃப் அவார்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி இன்னைக்கு இந்த வருட கரண்ட் அஃபேர்ஸ்ல பூட்டான் நம்மளுடைய ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி, நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய சின்ன கண்ட்ரி, ரொம்ப ரொம்ப நண்பனாக இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி பூட்டான். அவங்க நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. அதுதான் the Order of the Druk Gyalpo. இதுதான் பூட்டான்ல ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டு. பாருங்க, பூட்டான்ல ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டு. இந்தியாவுல ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டுன்னு எது? பாரத ரத்னா. அதே மாதிரி பூட்டானுடைய ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டு என்னது? Order of the Druk Gyalpo. ஓகேங்களா? யார் கொடுத்துருக்காங்க? பிரைம் மினிஸ்டர் மோடி கொடுத்துருக்காங்க. அதனால தான் முக்கியம், வேற எதுனா கிடையாது. நம்மளுடைய நாட்டுடைய பிரதமர் கொடுத்ததுனால அந்த அவார்டு முக்கியம். ஆல்ரெடி ப்ரீவியஸ் எக்ஸாம்ல நம்ம நாட்டுடைய பிரதமருக்கு கொடுத்த அவார்ட்ஸ் எல்லாம் கேட்டுருக்காங்க. அதனால இதையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? Then okay, national water awards. அதாவது இந்தியாவுல வாட்டர், அதாவது யார் வந்து நீர் மேலாண்மையை ஒழுங்கா பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு அவார்டு கொடுக்குறாங்க. இந்த அவார்டு வந்து யார் கொடுக்குறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் வந்து வழங்குறாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நேஷனல் வாட்டர் அவார்டு இருக்குது, நேஷனல் வாட்டர் இண்டெக்ஸ் இருக்குது. ஓகேவா? இந்த அவார்டு நிதி ஆயோக் கொடுக்குறாங்க. யார் முதல் மாநிலம்? யூபி, அடுத்து ராஜஸ்தான், அடுத்து தமிழ்நாடு. பாருங்க, தமிழ்நாடு மூணாவது இடத்துல இடம் பெற்றிருக்குது. அதுதான் கொஸ்டினை கேட்பாங்க அதிகபட்சம். அல்லது ஒரு நாலு மாநிலம் கொடுத்துட்டு இந்த நாலு மாநிலத்துடைய இந்த தேசிய நீர் விருதுக்கான பட்டியலை வந்து தரவரிசைப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். எப்படினாலும் கொஸ்டின் கேட்கலாம். அதனால ஃபர்ஸ்ட் மூணு இடத்தும் தமிழ்நாடு வர்ற வரைக்கும் நம்ம படிச்சுக்கணும். ஓகே, முதலிடம் யாரு? யூபி. யூபி பாருங்க, எல்லா சமுதாய குறியீடுலையும் மோசமா இருப்பாங்க, ஆனா தண்ணீர் மேலாண்மையில முதலிடம். அடுத்து ராஜஸ்தான்ல தண்ணி ரொம்ப ரொம்ப கஷ்டம், நமக்கே தெரியும். ஆனா அவங்க ரெண்டாவது இடம். அதனால அவங்க வந்து தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப பயன்படுத்துறாங்க. தமிழ்நாடுகளையும் நீர் மேலாண்மை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், உங்களுக்கே தெரியும். டூ தௌசண்ட் கிட்டத்தட்ட ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, கரெக்டான இயர் தெரியாது, ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடுகளையும் கண்டிப்பா மழைநீர் சேகரிப்பு தொட்டி இருக்குன்னு சொல்லிட்டு கம்பல்சரி பண்ணாங்க. அப்போ இதன் மூலமாக தமிழ்நாட்டில் நீர் மேலாண்மை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அதனால நம்ம மூணாவது இடம், இதுவும் பெருமை தான். முதலிடம் வரலன்னா கூட மூணாவது இடம் வந்திருக்கும்ல. ஃபர்ஸ்ட் யூபி, ராஜஸ்தான், மூணாவது தமிழ்நாடு. தமிழ்நாட்டுடைய பிளேஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், கவனிச்சுக்கோங்க. Next Ramanuja prize. Okay, ராமானுஜனை யாருக்கு எல்லாருக்குமே தெரியும். ராமானுஜன் யாரு? இவர் ஒரு மேத்தமெட்டிஷியன். ஓகே, அப்போ மேக்ஸ் கொடுக்கக்கூடிய உலக அளவுல மேக்ஸ் கொடுக்கக்கூடிய அவார்டு தான் ஏபிள் பிரைஸ். இது இந்தியாவில் அளவுல இந்தியா அளவுல மேக்ஸ்ல யாராவது பெரிய பெரிய ஏதாவது விஷயங்கள் கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய அவார்டு தான் என்னது? ராமானுஜ அவார்டு. இந்த தடவை யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீனா குப்தா. ஓகே, இந்த தடவை நீனா குப்தா. ஓகே, கிட்டத்தட்ட நம்ம இந்த வீடியோல கிட்டத்தட்ட நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் பார்த்துருந்தோம். அதாவது இந்தியா சார்பாக கொடுக்கக்கூடிய அவார்ட்ஸ், அப்புறம் உலக அளவில் கொடுக்கக்கூடிய அவார்ட்ஸ், தமிழ்நாடு அளவில் கொடுக்கக்கூடிய அவார்ட்ஸ், இதெல்லாம் பார்த்துருந்தோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானதான் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். இது உங்களுக்கு தேர்வுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்தடுத்த வீடியோஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான அவார்ட்ஸ், அதுக்கப்புறம் இதை சார்ந்த மற்ற கரண்ட் அஃபேர்ஸும் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? Thank you.